ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மேல 50% டாரிஃப் விதிச்சிருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடந்த 27ஆம் தேதி முதல் இது அமலுக்கும் வந்திருக்கிறது. சோ இன்னைக்கு அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் தர்மஸ்ரீ ராஜேஸ்வரன் மேம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இந்த டாரிஃப்ஸோட இமீடியட் இம்பாக்டா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல நம்ம என்ன மேம் பாக்குறோம்?
இம்மீடியட் இம்பேக்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீ ஜெர்க் ரியாக்ஷன்னே சொல்லலாம். ஏன்னா மார்க்கெட் அந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்வினை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். கொடுக்காமலாம் இருக்காது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய நமக்கு வந்து இந்தியா மேல வச்சிருக்க ஒரு பெரிய ஒரு 50% வரிங்கிறது ரொம்ப அதிகம். மற்ற பிரேசிலுக்கு தான் இருந்தது. ரெண்டாவது அதிகபட்சமாக இந்த மாதிரி விதிச்சிருக்கிறாரு. இது வந்து ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் கடந்த ஒரு 3-4 நாட்களாகவே மார்க்கெட் சரிவில் தான் இருக்குது. இன்று வெள்ளிக்கிழமை முடிவுல கூட ஆரம்பத்துல கொஞ்சம் பிளஸ்ல ஆரம்பிச்சா கூட அதுக்கப்புறமா முடிக்கும் போது மைனஸ்ல தான் முடிச்சு 24,426 அப்படிங்கிற இடத்துல முடிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 800 பாயிண்ட் நிஃப்டிலே குறைஞ்சிருக்குது. ஸோ இது வந்து ஒரு தாக்கம் தான். இது எதிர்பார்த்த ஒன்று தான். அது அமல்படுத்தப்படும் போது அதோடைய ரியாக்ஷனாக இது வந்திருக்கு. இது எல்லா விதமான பேங்க் நிஃப்டி, ஐடி நிஃப்டி, இன்னும் மோசமான ஐடி நிஃப்டில அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ நிறைய செக்டர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த நிலை நீடிக்குமா அப்படிங்கறது இனி அடுத்த 2 நாட்கள். ஏன்னா இதுக்கு அடுத்தபடியாக அவங்க நிறைய நம்ம உலக தலைவர்கள்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு நாட்டுடைய போக்கையும் பாதிக்கக்கூடியது. இது ஏதோ ஒரு மிரட்டல் மாதிரி தெரிகிறது இல்லையா? ஸோ அதனால இதற்கு எதிர்வினையாக நாம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலை நம்ம சமாளிச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து கொரோனாக்கு இருந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த 50% வரி அப்படிங்கிறது. இது உங்களுக்கு சில தனிப்பட்ட நபர்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த 50% வரி, அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில இருக்கவங்க எல்லாருக்குமே இது பெரிய லெவல்ல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனா கொரோனால இருந்து நம்ம மீண்டிருக்கோம், 2008 கிரைசிஸ்ல இருந்து மீண்டிருக்கோம்.
இருக்கும்.
ஸோ எத்தனையோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 50% டாக்ஸ் அப்படிங்கிறது இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாட்கள்ல இது மாறக்கூடியதா தான் இருக்குங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்புமா.
இப்போ இந்த அடுத்த 2 நாட்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ இந்த பேச்சுவார்த்தைகள் எதுவுமே வந்து நன்மை கொடுக்கல, இப்போ இந்த டாரிஃப்ஸ் தான் இதே நிலைமை தான் நீடிக்க போகுது அப்படின்னா இந்த பிரஷர்கள் அப்படியே தான் இருக்குமா, இல்ல வேற ஏதாவது மாற்றம் இருக்குமா அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இந்த ப்ரெஷர் வந்து கொஞ்ச நாளைக்கு தான். ஏன்னா ஒரு ஷார்ட் டேர்ம் தான், ஒரு எதிர்வினை கொடுத்துருக்குறாங்க. ஆனா ஏன்னா நிறைய முக்கியமான பிஎம்ஐ டேட்டா நல்லா தான் இருந்தது, ஐஐபி டேட்டா நல்லா தான் கொடுத்துருந்தாங்க, இன்ஃப்ளேஷன் குறைஞ்சு வச்சுட்டு இருந்துச்சு. இதை எல்லாத்தையும் விட GST 2.0 அது முக்கியமான ஒரு விஷயம். அது அனௌன்ஸ்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா நடைமுறைப்படுத்த போறது எப்ப? அக்டோபர்ல.
அக்டோபருக்கு மேல.
ஸோ அப்படி இருக்கிறதுனால இந்த இவருடைய டாரிஃப் வார் அப்படிங்கிறது நிச்சயமாக குறைந்து வலுவிழந்து GST 2.0 அப்படிங்கிறது நமக்கு ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா இந்த ஜிஎஸ்டியை வந்து 2.0 எந்த செக்டருக்கெல்லாம் உதவியா இருக்குதோ அந்த செக்டருக்கு தான் அவர் அதிகமான அளவுக்கு டாரிஃப் வார் போட்டிருக்காரு.
இந்த செக்டருக்கு தான் அங்க டாரிஃப் இருக்கு.
ஸோ ஒரு இடத்துல டாரிஃப் வார் அதிகம் அப்படின்னா அந்த செக்டர்லாம் பாதிக்கும். உதாரணமாக டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட், மேன் பவர் அதிகமாக இருக்கக்கூடிய சீ ஃபுட் அந்த இடத்துல, ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி அந்த மாதிரி இடங்கள்ல தான் அதிகமான அளவுக்கு நம்மளும் என்ன பண்றோம், ஏற்றுமதி பண்றோம். இவரும் அந்த இடத்துல தான் டாக்ஸ் போட்டிருக்காரு. ஆனா அதே சமயம் இந்த சைடு ஜிஎஸ்டியுடைய வரி விலக்குங்கிறது இந்த செக்டருக்கெல்லாம் இருக்கும் பட்சத்துல ஒரு இடத்துல அதிகமான கஷ்டம், ஒரு இடத்துல வந்து அதுக்கான நிவர்த்தி அப்படிங்க வரும்போது நிறைவேறும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு.
ஆனா இப்போ ஜிஎஸ்டிங்கிறது இன்டர்னல் டாக்ஸ் ரிஃபார்ம் தானே மேம். இப்போ எப்படி பார்த்தாலும் இன்புட் காஸ்ட் குறையும். ஆனா அதனால அந்த டாரிஃபை எந்த அளவுக்கு ஈடுகட்ட முடியும் மேம்?
உங்களுக்கு இன்புட் காஸ்ட் குறையும் போது இங்க வந்து உங்களுக்கு ஏற்றுமதி வரி அப்படிங்கும் போது அந்த காஸ்ட் குறையிறதுனால கொஞ்சம் ஓரளவு சமன்படுத்தப்படும்.
ஓரளவு
இப்ப இந்த GST 2.0 கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய 80% ஏற்றுமதி என்ன ஆகும், பிரச்சனைக்குரியதாக மாறிடும்.
பாதிக்கப்படும்.
அதனாலதான் இது வந்து ஒரு ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். இந்த இடத்துல இந்த GST 2.0 மட்டும் உங்களுக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. இதற்கு மாற்று வழியாக நிறைய பார்க்க ஆரம்பிப்பாங்க. இந்த கண்ட்ரி மட்டும்தான் கிடையாது, யூஎஸ் மட்டும்தான் நம்பி இல்லை, நம்ம அடுத்தடுத்து வேற கண்ட்ரிகளை நோக்கி மூவ் ஆகும்போது நமக்கு என்ன ஆகும், கொஞ்சம் இந்த ப்ரெஷர் வந்து கொஞ்சம் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
குறையும். ஸோ குறிப்பா எந்தெந்த செக்டர்லாம் வந்து இந்த டாரிஃப்னால ரொம்ப வல்னரபிளா இருக்கு, இந்த கடந்த 2 நாட்களா அதெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு மேம்?
அதிகமான அளவுக்கு பாதிக்கப்பட்ட செக்டர்னு பார்த்தீங்கன்னா IT sector. ஏன்னா நமக்கு அதிகமான வருவாய் வந்து அவங்களுக்கு யூஎஸ்ல இருந்து தான் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது இந்த IT sector இருக்கக்கூடிய டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ போன்ற நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது இந்த ஒரு பிரச்சனையினால. அதே மாதிரி ஆட்டோ காம்பனன்ட்ஸ் அவங்களும் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனையில இருக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய தயாரிப்பு கார்களுக்கெல்லாம் இங்கிருந்து கொஞ்சம் ஏற்றுமதி ஆகுது. அதில் இருக்கக்கூடிய போஷ் போன்ற நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவதாக பார்மா இண்டஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ஜெனரிக் ட்ரக்ஸ் தயாரிக்கிறவங்க, ஆக்டிவ் பார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ஸ் தயாரிக்கக்கூடிய சில நிறுவனங்களான டாக்டர் ரெட்டி, சன்ஃபார்மா போன்ற நிறுவனங்களும் கூட பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையினால அமெரிக்காவுக்கு வந்து அதிகமான அளவுக்கு யாரெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த செக்டர், அதுல இருக்கக்கூடிய சில கம்பெனிகள் இந்த குறுகிய காலத்துல ஈவந்தோ ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கா இருந்தா கூட இந்த தாக்கம் என்பது இந்த செக்டர்ஸ்லாம் எதிரொலிக்கும் நான் எதிர்க்கிறேன்.
இப்போ இவ்வளவு செக்டர்ஸ்ல தாக்கம் இருக்கு. ஆனா இந்த செக்டர்ஸுக்கெல்லாம் இந்த டாரிஃப்னால நன்மை அப்படின்னு சொல்ற மாதிரி வேற ஏதாவது செக்டர்ஸ் இருக்குங்களா?
இந்த டாரிஃப்னால நன்மை அப்படின்னு கிடையாது, அங்க ஒரு பக்கத்து பிரச்சனை ஆகிறதுனால
இன்டைரக்டா இதுக்கெல்லாம் நன்மை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி.
இன்டைரக்டா இப்ப கோல்டு ஏன் உங்களுக்கு இந்த அளவு ஏறுது காரணம் என்ன? இந்த ஒரு வருஷத்துக்கு ஏன் இந்த கோல்டு இந்த அளவு ஏறிச்சு? இவர் இந்த பிசினஸ்க்கு எல்லாத்துக்கும் டாரிஃப் டாரிஃப்னு போட்டே இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமா ஏத்திட்டே இருந்தார். கோல்டுக்கு மட்டும் அவரால் டாரிஃப் கொடுக்கவே முடியல. அதனாலதான் உங்களுக்கு கோல்டு இன்னமுமே உங்களுக்கு என்ன இருக்கு, ஆல் டைம் ஹைலே நிக்குது. ஸோ அதனால இந்த டாரிஃப்னால பாதிப்படையாத சில நிறுவனங்கள், சில செக்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ். அவங்களாம் இங்க நம்ம ஊர் இருக்கக்கூடிய தான். அவங்க ஊர்ல பிரச்சனை இருந்தப்போ கூட நம்மளுடைய பேங்கிங் சிரமமா இருந்ததுனால தான் நம்மளால அந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ல இருந்து போன முறையெல்லாம் தப்பிச்சு வர முடிஞ்சிச்சு. அதனால பேங்கிங், அதே மாதிரி என்பிஎஃப்சி, ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வரதுனால நான் banking finance, consumer durables, infrastructure, FMCG, automobiles, retail போன்ற துறைகள் எல்லாம் இந்த டாரிஃப்னால பெரிய லெவல்ல பாதிக்காது. ஏன்னா இவங்க எல்லாருமே டொமஸ்டிக் சைக்கிளிக்கல்ஸ், நாம இங்க யூஸ் பண்றதுனால வளரக்கூடிய நிறுவனங்கள். அதனால எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொடர்புடைய நிறுவனங்கள் அல்லாது மற்ற எல்லா செக்டர்ஸுமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல தாக்கத்தை கொடுக்காம ஒரு மீடியமா ஒரு மார்க்கெட் இறங்கும் போது அவங்க மட்டும் தன்னிச்சையா போக முடியாது. அதுல கொஞ்சம் கொஞ்சம் அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்சம் தப்பிச்சு தாக்கு பிடிச்சு நிக்கிறாங்கம்மா.
கண்டிப்பா மேம். இப்போ டொமஸ்டிக் டிமாண்ட்னால ஓடக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்க்கு பெருசா தாக்கம் இருக்காது. சோ இப்போ எக்ஸ்போர்ட் மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பெரிய அளவுல கண்டிப்பா பாதிக்கப்படும் இல்லையா?
நிச்சயமாக. அதுலயே முக்கியமா டெக்ஸ்டைல்ஸ். ஏன்னா நம்ம டெக்ஸ்டைல்ஸ் அதிகமாக அளவு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிஸ் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடியது முன்பே சொன்ன மாதிரி. அதே மாதிரி சில ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் கூட வந்து இந்த துறையில இருக்காங்க. ஆர்டி இண்டஸ்ட்ரி மாதிரி கம்பெனிகள் அவங்களும் இந்த மாதிரி இந்த டாரிஃப்னால கூட என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி, இப்போ இந்த சிச்சுவேஷன்னால ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்டோட சென்டிமெண்ட் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அவங்க கடந்த ஒரு வருஷமாகவே எந்த சென்டிமெண்ட் வச்சிருக்காங்கன்னா எப்ப பார்த்தாலும் செல்லிங் ப்ரெஷர் தான். அவங்க இன்னும் வாங்குற மூடுக்கே வரவே இல்லை. எஃப்ஐஎஸ் வந்து அதிகமான அளவுக்கு செல்லிங் தான் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு இங்க ருபி என்ன ஆகுது, வீக் ஆகுது. ஸோ அது ஒரு காரணமாகவும் அமையுது. ஆனா அதே சமயம் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அதிகமான அளவுக்கு வாங்கிக்கிட்டே வர்றாங்க. இந்த மாசம் பாத்தீங்கன்னா ஒரு 20,000 கோடிக்கு அவங்க செல்லிங் பண்ணிருக்கிறாங்க எஃப்ஐஎஸ். ஆனா நம்ம டிஐஐ 60,000 கோடிக்கு மேல வாங்கியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த மார்க்கெட்டை 24,400 அப்படிங்கிற இடத்துல வச்சிட்டு இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல இந்த மாதிரி டாரிஃப் வார் அனௌன்ஸ்மெண்ட், எஃப்ஐஐ செல்லிங்ஸ்லாம் சேர்ந்துச்சுன்னா மார்க்கெட் டிராஸ்டிக்கா இறங்கும். இறங்க விடாம காப்பாத்திட்டு இருக்கிறது ரெண்டு பேர் தான். ஒருத்தங்க டிஐஏன்னு சொல்லக்கூடிய domestic institutional investors, retailers, public மக்கள் தான்.
domestic.
இவங்க ரெண்டு பேரும் இந்த இறக்கம் இந்த சூழ்நிலையும் கூட இன்வெஸ்டிங். அதனாலதான் மார்க்கெட் பெரிய லெவல்ல கிராஷ் ஆகாம சற்று கரெக்ஷன்ல நின்றுட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா எஃப்ஐஎஸ் இன்னும் செல்லிங் மோட்ல தான் இருக்காங்க. இன்னும் அதிகமாகவே அவங்க செல் பண்ணுவாங்க. வரும் வாரங்கள்லாம் இன்னும் அதிகமாக கூட செல் பண்ண வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ ருபி பத்தி சொல்லியிருந்தீங்க. சோ இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து ருபியோட அப்ரிசியேஷன் டிப்ரிசியேஷன்ல எந்த அளவுக்கான ஒரு இம்பாக்ட் கொடுக்கும்?
ஏன்னா உங்களுக்கு ரூபாய் வந்து பலவீனம் அடைஞ்சு வந்துட்டு இருக்கு, வீக் ஆயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது ஏற்றுமதி குறையிறதுனால உங்களுக்கு டாலர் வருவாய் வந்து குறைய ஆரம்பிச்சிடும், டாலர் இன்ஃப்ளோ வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே நேரம் இறக்குமதிக்கு செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு டாலர் தேவை அப்படியே இருக்குது, டாலர் டிமாண்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விக்கெட்டான ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிட்டு இருக்குது.
இது
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதுவும் ருப்பியும் பாத்தீங்கன்னா ரொம்ப வீக் ஆகி 88 ரூபா 20 பைசா. ஏன்னா ஒரு 2-3 மாசம் முன்னாடி கூட 85 வரைக்கும் வந்தாங்க. ஆனா இந்த பிரச்சனை மறுபடியும் ஆரம்பிச்சோன்னா திருப்பி ஒரு கடந்த ஒரு வாரமாகவே அதிகரித்து ரூபாயோட மதிப்பும் பாத்தீங்கன்னா ரொம்ப வீக் ஆயிட்டே வருது. இது வந்து இந்த பிரச்சனையின் காரணமாக நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆர்பிஐயும் அதிகமான அளவுக்கு டாலரை வந்து செல்லிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க இந்த வருஷம் ரிப்போர்ட் கொடுக்கும் போது. ஸோ ஆர்பிஐ தங்களால முடிஞ்ச அளவு ரூபாயோடைய மதிப்பை வந்து ரொம்ப குறையாம தடுக்கணுங்கிறதுக்காக சில விஷயங்களை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணணும்
கவர்மெண்ட் அதே மாதிரி ஜிஎஸ்டி மூலமாகவோ இல்ல மற்ற கண்ட்ரில இருந்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் வந்து, ஏன்னா இப்ப ஃபெஸ்டிவல் சீசன் வேற, இந்த சீசன்ல போய் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நிறைய தேங்கி போயிடும். ஸோ அதனால அதை அவாய்ட் பண்றதுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட்டும் ஆர்பிஐ, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டாதான் இந்த பிரச்சனையில இருந்து கண்டிப்பா சமாளிச்சு நம்மளுடைய மக்களையும் சேஃப்கார்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேம்மா.